நான் ஒரு பாட்டு குருவாயூர்
காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஷூட் இருக்குங்க, முக்கியமான ஷூட்டு.
ஷூட் இருக்கு. ஆனால் தண்டக்கார மாத்திர டான்ஸ்
எங்களுக்கு எப்பயுமே வராது.
அத அத வீடியோல பாப்பீங்க குருவி, அத வீடியோல பாப்பீங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு
ஷூட்டுன்னு வெளியே சொல்லிடாத.
கேமராமேன் வந்து இதோ இருக்காங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கேமராமேன் எல்லா வீடியோக்கும் கேமராமேன்.
கேமராமேன் பாருங்க, கேமராமேன் அவங்க தான்.
அதை உடச்சிட்டு
நீங்க கேப்பீங்கல்ல கமெண்ட்ல யாரு கமெண்ட் பண்ணனு, இவர்களுக்கு.
ஆமாம், இவர் போட்டு இப்போ அதை மாவாட்டி உடச்சி தான் போவார். கொஞ்ச நேரம் சொல்லிட்டாதீங்க, அது உடச்சிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஆ,
இப்போ வந்து நான் ஒரு பாட்டு பாட போறேன்.
இப்போ நம்ம ஷூட் பண்ணுற சாங் என்னது
உங்களுக்கு என்ன உன்னை சண்டைக்கு கூப்பிட்டா ஒவ்வொன் போவ கட்டண பொண்டாட்டி லாவா வார் மாமியா.
கூப்பிட்டா உன்னை ஜிப்பில் வச்சு குட்டுன்னு போவேன் கட்டுன பொண்டாட்டியா, டாக்டர்ல அவ வர வைப்பாங்க உன்னோட மாமியா.
கவின்? அந்த அந்த ஹேர் ஸ்டைல் ஒன்று புதுசாக ஒன்று மேக் பண்ணது எப்படி கவின்?
அதோ இங்க எடுத்து
அது எப்படி?
அது வந்து பேண்ட் எடுத்து
ஆ,
இங்க
இப்படி போட்டுக்கணும்.
நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்றேன், சரியா?
யாரு நீயா? வெளியே சொல்லிடாத. பியூட்டிஷனா?
சாணி கோர்ஸ் பண்றாங்க, சாணி கோர்ஸ், சாணி கோர்ஸ்.
உண்மையிலே தாங்க.
இது பெயிண்ட் பிரஷ்.
இது வந்து இது வந்து புதுசாக கவின் கண்டுபிடிச்சிருக்க.
ஏய் எல்லாரும் என் பேரே நம்ப மாட்டுறாங்கடா, சொல்றேன்.
ஆ ஆ பேர் பேர் என்ன சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என் பேரு த்ரிஷா.
ஆமாம், அவங்க பேர் த்ரிஷா.
உண்மையாவே த்ரிஷா தான்.
என் பேரு என் பேரு இந்து ரேபேகா வர்கீஸ்.
உண்மையாக த்ரிஷா தான், இந்து ரெபகா வர்கீஸ். அதனால தான் இந்த ஹேர் ஸ்டைல். இங்கே பாருங்க, இதை மட்டும் மோந்துட்டீங்கன்னா அப்படியே எலி சத்த நாத்து அடிக்கும் கண்டிப்பா.
சைனா பேர் கவின்.
சத்தியமா வேஸ்டா எதுக்கு எடுக்கிற?
கிருவேஷ், அதனால இதை நம்பாதீங்க.
ஆ, இங்க பாருங்க, இந்த மூஞ்சா பாருங்க, அங்க பாருங்க.
நான் இப்பதான் ஆந்திராவில இருந்து வந்தேன்.
இவங்க வந்து இந்து ரெபகா வர்கீஸ். இது இந்த பக்கம் இந்து ரெபகா
ஒரு ஆந்திராவில நானு
அதனாலதான் எப்பயுமே இந்த ஹேர்
வர்கீஸ் நினப்பு.
நானும் த்ரிஷாக்கா ஒரு ஷூட்டுக்கு போயிருந்தோம், வந்தோம் இப்பதான்.
ஸ்டைல்
இந்து ரெபகா வர்கீஸ் வைரஸ் வைரஸ்ன்ற மாதிரி
வைரல் ஆனதுக்கு
நம்பினா நம்புங்க,
இந்து ரெபகா வர்கீஸ் ஹேர்
நான் தான் காரணம்.
நம்பாட்டி
ஸ்டைல் வேணும்னா இருங்க இருங்க பேசிக்கிறேன். இந்து ரெபகா வர்கீஸ் ஹேர் ஸ்டைல் வேணும்னா இந்த மாதிரி ஒரு ஒரு மாசத்துக்கு தலை குளிக்காம இருந்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அண்டங்காக்கா வந்துக்குது, அண்டங்காக்கா வந்துக்குது.
அந்த அக்கா கண்ட காரி
ஆமா, அங்க பாருங்க, இவன் தான் வந்து
இருங்க, இப்ப டான்ஸ் மாஸ்டர் வராங்க.
டான்ஸ் மாஸ்டர்.
டான்ஸ் மாஸ்டர்.
மாஸ்டர் வாங்க,
கூப்பிடுங்க மாஸ்டர் வாங்க. அவர் தான் வந்து எங்க எல்லாத்துக்குமே டான்ஸ் மாஸ்டர்.
எல்லாத்துக்கும் டான்ஸ் மாஸ்டர்,
ரெண்டு மாஸ்டர் வராங்க.
ரெண்டு மாஸ்டர் வராங்க.
ரெண்டு மாஸ்டர். இவர் வந்து கேமராமேன்.
இப்போ வந்துட்டு இருங்க, இப்போ பாருங்க, ஒரு ஸ்டெப்பு போட்டு காட்ட சொல்றேன். அவன் ஸ்டெப் மட்டும் போடுங்க.
ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஸ்டெப் போடுவாங்க.
ஆ, போடுங்க போடுங்க.
சூப்பருங்க, சூப்பர்.
பாருங்க, இது வந்து ஒரு
அதான் நாங்களும் அவ்வளவு சூப்பரா டான்ஸ்
குருவேஷ்,
ஆமா.
பண்றோம்.
இந்த டான்ஸ் கிளாஸ்க்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது குருவேஷ்.
ஸோ எங்களுடைய எங்களுடைய அற்புதமான டான்ஸுக்கு காரணம் இவனுங்க தான்.
ரூம் நல்லா இருக்கா பாருங்க. ரூம்
இவனுங்க இந்த டான்ஸ் மாஸ்டருங்க, இவனுங்க பண்ற வேலை தான்.
மெகா ரோபோட், மெகா ரோபோட் தூக்க
டான்ஸ்
அதுலயும் அதுலயும் யஸ்வந்த் ஒரு ஸ்டெப் போடுவான் பாருங்க, போட்டு காட்டுங்க.
இழுச்சி வளர்த்து
யஸ்வந்த் மட்டும் ஒரு ஸ்டெப் போடுவான் பாருங்க, போடுப்பா. அதுதான் அதுதான் ஹைலைட்டு.
எனக்கும் அவனோட இருந்து அதுவே தோத்திக்கிச்சு எல்லா ஸ்டெப்லயும். அதனால டயர்டா இருக்குது, போதும், கொஞ்சம்
ஷூட் வந்து இதோட
நாங்க போயிட்டு Over.
over.
Shoot over over.
நான் சாங் பாட போறேன்.
இன்னைக்கு சாயந்தரம் எடுப்போம்.
சாங் பாடலாமா?
Okay.
இன்னைக்கு சாயந்தரம் எடுப்போம்.
சாயந்தரம்னா என்னது?
சாயந்தரம்னா
சாயந்தரம்னா
இருங்க, சாயந்தரம்னா என்னது?
மாலை, சாயந்தரம்னா தூங்கத்துக்கு முன்னாடி.
இரவுக்கு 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 முன்னால் நண்பகலுக்கு பின்னால், அதுதான் சாயந்தரம்.
சாயந்தரம் காலைக்கு போனால், காலைக்கு போனால் ஆய்
சாயந்தரம்
சாயந்தரம்
வரும் காணால்
சாயந்தரம்னா இரவுக்கு முன்னால்.
நாங்க வந்து காத்தால, சாயந்தரம், மதியானம்
ஆ,
அப்படிதான் சொல்லுவான்.
அது இப்படிதான் சொல்லுவோம்.
இந்த மாதிரி தலை சொறிவோம்,
ஆமா, ம் ம்
அவ்வளோதான்.
உங்க ஊர்ல எப்படி
அப்புறம்
அவ்வளவுதான்.
சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எங்க ஊர்ல எல்லாரும் செருப்ப மாத்தி மாத்தி போட்டு நடப்பாங்க.
பாய்
Thank you for வாட்சிங். குருவிஸ், ரொம்ப நாளா நான் வீடியோல வரல, கோச்சுக்காதீங்க.
பாய் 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 பாய்.
யாரும் வச்சுக்கல
இவள நானும் சேர்க்க வேணாம்னு சொன்னேன்.
இங்க பாருங்க,
கைஸ்.
இவ இனிமேல் வரமாட்டா.
நம்ம இங்க பாருங்க, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மூக்கு சளி மந்திரவாதியை பார்த்தா அவர் இவர்தான்.
எனக்கு இவளுக்கு சண்டை வந்துட்டே இருக்குது. நாங்க சண்டை அவ சொல்லதான் நீங்க கேக்குறீங்களா?
என்னது பேசுங்க.
நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மூக்கு சளி மந்திரவாதி பார்த்தா அவர் இவர்தான்.
Okay super. ஆ சொல்லு பேசு.
இவர் பேரு தீபி.
இரு
அது இல்ல, அதோ பாருங்க. பாட்டு பாட போறேன்.
இரு
எனக்கு இவளுக்கு சண்டை வந்துனே இருக்கும். அதனாலதான் இவளை நாங்க வீடியோல சேர்க்கல. இனிமேல சேர்க்க மாட்டேன், ஸ்கூல் போயிடுவா.
எங்க அண்ணன்.
அதனால எனக்கு இவளை சுத்தமா பிடிக்காது.
குருவிஸ் இருங்க இருங்க, நான் பேசிக்கிறேன். குருவிஸ் இரு குருவிஸ்.
அவ ஒரு பைத்தியக்காரி, அப்படிதான் பண்ணுவா அவ.
கவின் வந்தா கவின் டான்ஸ் ஆடினா ஐயோ ஏதோ பேச வந்து மறந்துட்டேன்.
இதோ பாருங்க, எஸ்என்ஆ ஒருத்தர் இருக்காருங்க.
ஆ கவினுக்கு வந்து ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்களான்னு தெரியல. டான்ஸில் கவினை லைட்டாக நாங்கள் மறைச்சிட்டாலே என் செல்லத்தை மறைக்கிறீங்க, தங்கத்தை மறைக்கிறீங்க அப்படின்னு உடனே த்ரிஷாவுக்கு வந்து அப்படியே கப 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 கபடி எரியும்.
எஸ்என்ஆ ஒருத்தர் இருக்காரு, இவர் தான். இதோ பாருங்க, எஸ்என்ஆனே திவ்யா திவ்யா இருக்காரு.
எரியுமா?
ஆமா, எனக்கு தெரியும்.
எரியும்.
அவளை சொல்லாதீங்க சரியா?
ஆமா. ஸோ கொஞ்சம் த்ரிஷாவையும் கொஞ்சம் பாராட்டுங்க.
குருவி, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ் குருவி.
கொஞ்சம் கவினோட ஃபேன்ஸ் வந்து
என்ன நீங்க சொல்லல கூட பரவாயில்ல, கவினை சொல்லாதீங்க.
அந்த நல்ல மனசு பாருங்க, அதுதான் மனசு.
அப்பனா நீங்க இனிமேல் கவினை தான் சொல்லுவீங்க.
மினுக்கி மினுக்கில
இனிமேல் கவினை சொன்னீங்கன்னா நான் வீடியோக்கே வரமாட்டேன்.
பரவாயில்ல, போட்டோம் போட்டோம் போட்டோம், எனக்கு சந்தோஷம்.
கவின் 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 நீயே சொல்லு கவின். கவினோட ஃபேன்ஸ் வந்து த்ரிஷாக்கு மாறுறீங்களா? நீங்களே சொல்லுங்க.
குருவி, உங்க கையில தான் இருக்கு.
இந்த சின்னதா எனக்கு இருக்கிற ஃபேன்ஸ் கவினுக்கு ஓடி போயிட்டாங்க.
இரு
சாவடிச்சிருவோம்டா.
இரு கவின் நீயே சொல்லு கவின், உன் ஃபேன்ஸ் வந்து த்ரிஷாக்கு போட்டுமா வேணாவா? மனசார சொல்லு
என்னோட ஃபேன்ஸ் என்கிட்டயே இருக்கட்டும்.
கவின்.
ஐயோ,
கவின் உன் மவுஸ் போனா போய் போகுது, சொல்லு த்ரிஷாக்கு போ.
ஏன் என் மவுஸ் என் போது மவுஸ் லேப்டாப்ல தான் இருக்குது. மவுஸ்
ஐயோ உன்னோட ஃபேன்ஸ் என்ன பண்ணலாம் சொல்லு.
மவுஸ்னா எலி.
என்ன யாருக்கும் பிடிக்காது.
ஆ
சரி, எனக்கு பிடிக்கும்ட்டு நான் வீடியோல நடிக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆ அவ்வளோதான்
கவினை பிடிக்குதா எனக்கு கிடக்குது.
யாருக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு பார்க்க மாட்டாங்க, அவங்க சந்தோஷம் முக்கியம்.
எனக்கு வந்து ஜாலியா இருக்கணும்பா, அதனாலதான்.
அவங்க சந்தோஷம் முக்கியம்.
அவ்வளோதான். அப்படியா? இப்போ கவின் உன் ஃபேன்ஸ் வந்து த்ரிஷா கொஞ்சம் ஷேர் பண்ணுறியா இல்லையா?
ஓ, ஷேர் பண்றேன்.
உன்னால் முடிஞ்சா இதுல
எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி செவன் மில்லியன் அடிக்க வைங்க ப்ளீஸ்.
ஆமா, நாங்க இப்ப செவன் மில்லியன் வர போறோம்.
ஆமா ஆமா, செவன் மில்லியன்.
இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா சீக்கிரமா செவன் மில்லியன் வந்துருவோம்.
அப்படியே எயிட் மில்லியன் பண்ணிடுவோம்.
சப்போர்ட் பண்ணிடுவோம்.
அப்படியே எயிட் மில்லியன், அப்படியே நைன் மில்லியன்.
எடிட் பண்ணிடுங்க சரியா?
டெலிட் பண்ணிடுங்க.
அப்படியே நான் உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன்.
உண்மையான கேமராமேன் இருக்காங்க.
பாட்டு பாடலாமா?
வாங்க,
பண்ணுவீங்களா இல்லையா? இல்ல அடிச்சிடுவேன்.
இவர் தான் உண்மையான கேமராமேன்.
நீங்க வந்து எங்க ஃபேமிலிஸ் மாதிரி, அதனால தான் நாங்க உங்ககிட்ட இவ்வளோ தூரம் சொல்றோம். எங்க சீக்ரெட்லாம் உடைச்சி உங்ககிட்ட சொல்றோம்.
இவ்வளவு தூரம் சொல்லி இருக்கிறோம், ஆனா அவன் அதுல ஒரு செகண்ட் கூட போட மாட்டான்.
நீங்க கொஞ்சம் ஆமா குருவிஸ், இவன் ஒரு
கிட்டத்தட்ட அரை மணி நேரமா பேசிக்கிறோம்.
இவன் ஒரு அந்த காக்கா, அந்த காக்கா வாண்டிக்கு இருக்கு. ஐயோ குருவிஸ்,
இவன் ஒரு அண்டை காக்கா குருவி.
சரி ஓகே குருவிஸ் பாய், இதோட முடிச்சுக்கலாம்.
காக்கா குருவிஸ் பாய்.
பாய் பாய் பாய்.
பட்டக்ஸ் விரிச்ச அந்த காக்கா இவன். குருவிஸ், இந்த மாதிரி பிளாக் போடலாமா சொல்லுங்க. அடுத்த வாரம் அடுத்த வாரம் தான் எனக்கு சண்டே, அப்பதான் ஃப்ரீ டைம் எனக்கு.
சண்டே. ஆமா, அப்பதான் மேடம் ஃப்ரீ.
அடுத்த வாரம் தான் கவினுக்கு சண்டே, இந்த வாரம் வந்து மண்டே.
நாளைக்கு தான் எனக்கு மண்டே. நாளைக்கு நாங்க ஸ்கூல் போகணும். எனக்கு வந்து சனிக்கிழமையும் ஸ்கூல் இருக்கு. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான்.
இத சொல்ல மறந்துட்டேனே.
ஆ சொல்லு.
எனக்கு
மேடத்துக்கு வந்து வாரத்துல மூணு நாள் ஜுரம் வந்துரும், லீவு போட அது ஸ்கூல் போக மாட்டாங்க. நல்லா நடிப்பு நடிச்சுட்டு ஷூட்டுக்காகவே லீவ் போடுறாங்களா இல்ல ஸ்கூல் போறதுக்கு கசக்குதான்னு தெரியல.
ஹைலைட்டான ஷூட்டுக்காகலாம் இல்லை, சும்மா சும்மா.
ஸ்கூல் போகவே அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுங்களா? கவினோட ஐடியா வந்துட்டு வெள்ளிக்கிழமை லீவ் போட்டால் சனி ஞாயிறு லீவ் வரும்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை லீவ் போடும்.
ஆமா, அதனால சே அப்புறம் லீவ் வர
ஆனால் சனிக்கிழமை ஸ்கூல் வச்சிருவாங்க.
அது எனக்கு எப்பயா தெரியும்.
லீவ் வர
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து ஸ்லோவா சப்ஸ்கிரைப் ஏறுது.
இருக்கிற சப்ஸ்கிரைபரையும் போக வச்சிடாத இரு.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடா பண்ணுங்க. நான் சொல்றேன், நான் ஒரு சின்ன குழந்தை, என் வாயில இருந்து ஏதோ வருது வச்சுக்கோங்க.
வாயில இருந்து ஏதோ வருதா?
கட் பண்றேன், கட் பண்றேன்.